ஜெபம் என்று சொல்றது நாம் செய்ய வேண்டிய காரியங்களுக்கு மாற்றானது அல்ல. ஆண்டவர் சீஷர்களை பார்த்து, நீங்கள் போய் என்ன செய்யுங்கள் என்று சொன்னால், வியாதியஸ்தர் மேல் கைகளை வையுங்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று சொன்னார். அப்போ நாம் போய் கைகளை வைக்காதபடிக்கு நம்ம ஜெபிக்கிறோம் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருப்பதல்ல. நாம் போக முடிந்த இடங்களிலெல்லாம் நமக்கு போய் நியர்பை தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஃபோனில் கூட ஜெபிக்கலாம், ஃபோனில் கமாண்ட் பண்ணலாம். மெயினாக வியாதியஸ்தரை சுகமாக்குவதற்காக இயேசு கிறிஸ்து ஜெபிக்க சொல்லவில்லை. அது யாக்கோபு 5ஆம் அதிகாரத்தில் உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் அவன் மூப்பர்களை வரவழைக்க கடவன் என்று சபை மக்களுக்கு சொல்லுகிறார். வியாதிப்பட்டால் அப்படின்னு அங்கே எழுதப்படும் போது சபையில் இருக்கிறவர்கள் வியாதி அவங்களுக்கு வரும், அவங்க வியாதியில் இருப்பாங்க. சபையில் இருக்கிற வியாதியஸ்தர்களை நீங்கள் மூப்பர்களை அழைத்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி அங்கே எழுதப்படலை. அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சபையில் இருக்கிறவரும் வியாதிப்பட்டால் அப்படின்னு அங்கே எழுதப்படும் போது, சபைக்குள்ள ஒரு மனிதன் வந்து விடுவான் என்று சொன்னால், கிறிஸ்துவுக்குள் ஒரு மனிதன் வந்து விடுவான் என்று சொன்னால், அவனுக்கு கிறிஸ்துவுக்குள்ளே தெய்வீக ஆரோக்கியமும் சுகமும் பாதுகாப்பும் இருக்கிறது. இதை மீறி அவனுடைய வாழ்க்கையிலே வியாதி வருமானால் வர வாய்ப்பு இருக்கிறது. அது பாவத்துக்கு இடம் கொடுக்கறதுனாலே வரும். அவிசுவாசமே ஒரு பாவம், அதனாலேயும் வரும். தேவனுடைய வாக்குத்தத்தம், அப்படி பல ரீசன்ஸ் இருக்குது. சில சமயம் இயற்கை விதிகளை மீறி நாம் உழைப்பதனாலே வியாதி வரும். சில சமயம் சத்தான ஆகாரங்களை நாம் சாப்பிடாததுனால வியாதி வரும். எல்லா பாவத்திற்கும் நம்ம ஏதோ ஒரு பாவம் செய்துட்டாரு அப்படின்னு கிடையாது. புதிய ஏற்பாட்டில் நம்ம இன்னும் சொல்லப்போனால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காத ஒன்றுதான் தேவன் பாவமாக எடுக்கிறாரே தவிர நம்முடைய எல்லா பாவங்களுக்காக அவர் பலியாயிருக்கிறார். அதை விசுவாசிக்காததுனாலையும் நம்ம வியாதியினால் தாக்கப்படலாம். அதனால் இங்கே அப்படி எழுதப்படும் போது நமக்கு ஒரு காரியம் நன்றாய் புரிகிறது. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான், பொல்லாப்பு அவனுக்கு நேராது, வாதை அவன் கூடாரத்தை அணுகாது என்று 91ஆம் சங்கீதத்தில் சொன்னப்பட்ட ஆசீர்வாதங்கள் ஒரு மனிதன் தேவனுக்குள்ளே வரும்போது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கி இருப்பான். அப்போ கர்த்தருடைய நாமத்துக்குள்ள ஒரு மனிதன் அடைக்கலமாக வந்து விடுவான் என்று சொன்னால், அந்த உன்னதமான சிறகின் கீழே அவன் இருப்பான் என்று சொன்னால், அவனை சத்துரு தாக்க முடியாது, பிசாசு தாக்க முடியாது, உலகம் தாக்க முடியாது. அவன் அதற்குள்ளே சுகமாய் வாசம் பண்ணுவான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ தேவனுடைய பிள்ளைகள் வியாதிப்பட்டால் நம்ம ஆச்சரியப்பட வேண்டும்.
அவங்க சுகமானால் ஆச்சரியமாக அல்ல, வியாதிப்பட்டால் சுகமாய் இருப்பது நேச்சர். அவங்க ஆண்டவருக்குள்ளே வந்துட்டாங்கன்னா நாம் சுகமாய் இருப்பது, நாம் பலமாய் இருப்பது, ஆரோக்கியமாய் இருப்பது, நாம் செழிப்பாய் இருப்பது, நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பது, நாம் கடன் வாங்காமல் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பவர்களாய் இருப்பது, இது எல்லாமே ஒரு natural life of a born again Christian. கிறிஸ்துவை மறுபடியுமாக ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இயற்கையாகவே இருக்க வேண்டிய காரியங்கள். இதற்கு மாறாக நடந்தால் அதை குறித்து ஆச்சரியப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து அவரிடத்தில் வந்த ஒரு கானானிய ஸ்திரீயுடைய விசுவாசத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு பேசினார். இஸ்ரவேலில் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கவில்லையே அப்படின்னு ஆச்சரியப்பட்டார். அதே நேரத்தில் அதே மாதிரி ஒரு நூற்றுக்கு அதிபதி, ரோம அரசாங்கத்தில் வேலை செய்கிறவன், அவன் சொல்கிறான், நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஆண்டவரே, நீங்கள் வந்து சுகமாக்க வேண்டாம், என் வேலைக்காரன் அவன் இருக்கிற இடத்துல சுகமாயிருவான், ஒரே ஒரு வார்த்தை சொல்லும் அப்படின்னு கேட்டான். அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். ஆனால் தன்னுடைய சொந்த ஜனங்கள் அவருடைய சொந்த ஊரில் அவர்கள் என்ன செய்யலை, இவரை விசுவாசிக்கவில்லை, இவரை மேலே அவிசுவாசம் வைத்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அவருடைய அவிசுவாசத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அப்போ நீங்க நல்லா இந்த இடங்களை கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக நம்ம கவனிக்கணும். ஒரு தேவனை அறியாத புறஜாதி அண்டத்திலே விசுவாசம் வரும் என்று சொன்னால் அது தேவனை ஆச்சரியப்பட வைக்குது. வேதத்தை வாசிக்காதவன், ஆலயத்திலே ஆராதனைகளில் கலந்து கொள்ளாதவன், அவன் ஜெபிக்காதவன், அவன் தேவ சித்தம் ஒருவேளை செய்யாமல் கூட இருந்திருக்கலாம். அவன் ஒரு உலக மனிதன். கானானிய ஸ்திரீ, நூற்றுக்கு அதிபதி, அவர்கள் புறஜாதி மார்க்கத்தில் உள்ளவர்கள். அவர்கள் விசுவாசித்ததை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். அவருக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. ஆனால் இங்கு இருக்கிறவர்கள் தேவ ஜனம் என்று சொல்கிறவர்கள் விசுவாசிக்காததை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அப்போ விசுவாசமாய் தேவ ஜனங்கள் இருக்க வேண்டியது இயல்பு. விசுவாசம் இல்லாமல் போனால் அது ஆச்சரியத்துக்குரிய விஷயம். அதே போலதான் வியாதியாய் இல்லாமல் இருக்கிறார்கள், ஆரோக்கியமாய் இருக்கிறார்கள், சுகமாய் இருக்கிறார்கள் என்பது சபை மக்களுடைய இயல்பான வாழ்க்கை. இயல்புக்கு மாறானது வியாதிப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லும்போது, அப்ப இவர் வியாதிப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம சபையில் உள்ள ஒருத்தரை குறித்து கேள்விப்பட்டோமானால் நமக்கு அது ஆச்சரியத்தை கொடுக்கணும். அவர் வியாதிப்பட்டாரா? அந்த சகோதரி வியாதிப்பட்டாங்களா? அந்த ஊழியருக்கு சுகம் இல்லாமல் வந்துருச்சா? ஏன்?
மூப்பர்கள் போக வேண்டும். அவர்களை ஏன் அழைக்க வேண்டும் என்று சொல்கிறார் என்றால், அவர்கள் போய் முதல்ல அவங்களுக்கு வசனத்தை எடுத்து காண்பிப்பார்கள். இயேசு கிறிஸ்துடைய தழும்புகளால் நமக்கு சுகமாயிருக்கிறது, அவர் நம்முடைய நோய்களையும் துக்கங்களையும் சுமந்து தீர்த்தார், தேவன் இஸ்ரவேலருக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், எகிப்தியருக்கு வரப்பண்ண ஒரு வியாதியை நான் உனக்கு வரப்பண்ணேன் என்று சொல்லி வேதாகமத்தை எடுத்து அவர்களுக்கு விவரித்து காண்பிப்பார்கள். அதுக்கடுத்து எப்படி நாம் சுகமாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு போதிப்பார்கள் அந்த நபருக்கு. அதற்கு பின்பு அவர்கள் பாவம் செய்தவர்களானால் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ விசுவாசி பாவம் செய்யாமல் வாழ்கிறது இயல்பான வாழ்க்கை. பாவம் செய்தால் அது இயல்புக்கு மாறான வாழ்க்கை. ஏனென்று சொன்னால், மறுபடி பிறக்கும் போது நாம் இயேசுவை நாம் தரித்துக் கொள்கிறோம். இனி ஜீவிப்பது நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள்ளே ஜீவிக்கிறார் என்பது அந்த வாழ்க்கை. அது உயிர்த்தெழுதலின் ஜீவனில வாழ்ற வாழ்க்கை. அப்போ தேவ பிள்ளைகளா, அவங்க பாவம் செய்துட்டாங்களா அப்படின்னு கேட்டா, அப்படியா, என்னுடைய ஆண்டவர் பாப்பார், என்னுடைய நேச்சர் தானே அவனுக்குள்ள இருக்கு, என்னுடைய சாயலை தானே நான் அவனுக்கு கொடுத்திருக்கிறேன், அவன் பாவம் செய்துட்டானா? பாவம் செய்யாம வாழ்கிறது கிறிஸ்தவர்களுடைய இயல்பான வாழ்க்கை. பாவம் செய்கிறது இயல்புக்கு மாறான வாழ்க்கை. நன்றாய் புரிந்து கொள்வோம். We are born again, மறுபடி பிறந்தவர்கள், தேவனை விசுவாசிக்கிறவர்கள், தேவனுடைய பிள்ளைகள், தேவர்கள். தேவனுடைய வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டதுனாலே நம்ம தேவர்கள் என்று வேதம் அழைக்கிறது. யோவான் 10ஆம் அதிகாரத்தில் 34, 35 வசனங்களை போய் வாசித்து பாருங்க. சங்கீதம் 87 என்று எண்ணுகிறேன், அங்கு நீங்க வாசித்து பாருங்கள். தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு உங்களை நான் தேவர்கள் என்று சொல்லி இருக்கிறேன், நீங்களோ லோக பிரபுக்களில் ஒருவனைப் போல விழுந்து மடிந்து போகிறீர்கள் என்று சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி இருக்கும்போது நம்ம அந்த தேவனுடைய அழைத்த அழைப்புக்கு, தேவன் கொடுத்திருக்கிற அந்த மகிமைக்கு, தேவன் கொடுத்திருக்கிற அந்த மேன்மையான வாழ்க்கை வாழாதபடிக்கு அதற்கு மாற்றாக வாழுகிறது தேவனை ஆச்சரியத்துக்குள்ளே அனுப்புகிறது. அது சபையில் இருக்கிற மக்களுக்கும் ஊழியர்களுக்கும் அது ஆச்சரியத்தை கொடுக்க வேண்டும். அப்படியா, அப்படி நடந்து விட்டதா? நடக்க வாய்ப்பில்லையே. ஆனால் இன்னைக்கு இவர்கள் லோக பிரபுக்களை ஒருவரை போலதான் தேவ பிள்ளைகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு பரிதாபமான நிலைமை. அப்படி நான் உங்களை தேவர்கள் என்று சொல்லியிருக்க, நீங்கள் என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லியிருக்க, நீங்கள் என்னுடைய ஊழியர்கள் என்று சொல்லியிருக்க, நீங்க உங்கள் வாழ்க்கை சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை போல இருக்கிறது என்று சொன்னால் ஆண்டவர் அதை பார்த்து ஆச்சரியப்படுகிறதாக மாறுகிறது.